Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி இல்லாமல் ரசம் செய்ய போகிறோம். அது என்ன கொத்தமல்லி இல்லாமல் ரசம் அப்படின்னு பார்க்காதீங்க. எல்லா டிஷ்ஷுக்குமே ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் இருக்கும். அந்த இன்க்ரீடியன்ட் இல்லைன்னா அந்த டிஷ் செய்யவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே மாதிரி தான் எனக்கும் ரசம் செய்யணும்னா கொத்தமல்லி இருந்தே ஆகணும், இல்லைன்னா ரசமே செய்ய மாட்டேன். ஸோ இன்றைக்கி ரசம் செய்யலான்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்க்கும்போது தான் கொத்தமல்லி இல்லாததவே நோட் பண்ணேன். ஐயோ லாஸ்ட் டைமில் இப்படி ஆயிடுச்சே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது ஓகே இன்னைக்கு ஒரு நாள் கொத்தமல்லி இல்லாமல் ரசம் வச்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஜஸ்ட் ட்ரை தான். லாஸ்ட்டாக டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்டுன்றதை பார்க்கலாம். மிளகு, கொஞ்சம் சீரகம், பூண்டு தோல் உரிக்காமல் வச்சாதான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், எண்ணெய், கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கடுகு, பெரிய லெமன் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது கூடவே தக்காளி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா மசிய பிசைஞ்சு விட்டுங்க. இது கூடவே நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி இல்லாமல் தான் ரசம் செய்ய போகிறோம். ஸோ பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிடலாம். மையாக அரைக்கக்கூடாது ரசத்துக்கு, இந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தக்காளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரசத்தை முறை கட்டுற அளவுக்கு விடணும். இப்போ பாருங்கள், நல்லா முறை கட்டி வந்துட்டுருக்கு. முறை கட்டி லைட்டாக ஒரே ஒரு கொதி கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, பட் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ கொத்தமல்லி இல்லாமையும் நம்ம ரசம் செய்யலாம்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.